Welcome to உபயோக சிந்தனை சிறுவர் கதைகள். தலைப்பு உதவிய நண்பர்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. ஒரு காட்டில் எல்லோராலும் மதிக்கப்படும் பெரிய யானை இருந்தது. அது பலமானதும் நல்ல இதயமுடையதுமானது. அதே காட்டில் சுறுசுறுப்பான நரி இருந்தது. நரி மிகவும் புத்திசாலி. ஆனால் பலவீனமடைந்ததால் பலர் அதனை அலட்சியப்படுத்த தயங்கவில்லை. ஒரு நாள் காட்டில் பெரும் வெள்ளம் வந்தது. அனைத்து விலங்குகளும் பீதியடைந்தன. தங்கள் குடியிருப்புகளை விட்டு தப்பிக்கத் தொடங்கின. ஆனால் நரி தடுமாறி பாறையிலிருந்து தவறி கீழே விழுந்தது. அதன் கால் அடிபட்டு விட்டது. அப்போது யாரும் அருகில் வர மறுத்தபோது யானை தன்னால் முடிந்த வேகத்தில் நரியை தூக்கிக் கொண்டு சென்று பாதுகாப்பான இடத்தில் வைத்தது. பல நாட்கள் நரிக்கு உணவளித்து அதை பராமரித்தது. சிறிது நாட்களில் நரி நன்றாக ஆனதுடன் அவ்விருவருக்கும் ஆழ்ந்த நட்பு உருவானது. பிறகு ஒரு நாள் காட்டில் வேட்டையாடி வந்த மனிதர்கள் யானையை பிடிக்க முயன்றனர். யாரும் யானைக்கு உதவ முன்வரவில்லை. அப்போது நரி இதை கவனித்து கொண்டு நிலைமையை புரிந்து கொண்டு தனது புத்தியை பயன்படுத்தி வேட்டையாடிகளின் தடங்களை தவறாக மாற்றியது. நரி தன் நண்பர்கள் கூட்டத்தை கூட்டி வந்து வேட்டையாடிகளை எதிர்த்து பயமுறுத்தியது. வேட்டைக்காரர்கள் நரி கூட்டத்தை கண்டு பயந்து அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டார்கள். அதன் காரணமாக யானை சிக்காமல் தப்பியது. யானை நரிக்கு நன்றி கூறியது. வலிமை மட்டும் போதாது, புத்தியும் சிரமங்களில் தேவை. நட்பு என்பது வலிமையும் புத்திசாலித்தனமும் நிறைந்தவை. ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு உதவியை செய்து கொள்ளுதல். முடிவுற்றது. இரண்டாம் கதை. தலைப்பு சின்ன கோழி.
ஒரு கிராமத்தில் சிறிய கோழி ஒன்று இருந்தது. அது மிகவும் சுறுசுறுப்பாகவும் சிந்தனையுடனும் செயல்படுபவையாகவும் இருந்தது. ஆனால் மற்ற கோழிகள், நீ சின்ன கோழிதானே, என்ன செய்ய போற என்று எப்போதும் அதனை தவிர்த்து விடுவார்கள். அந்த கிராமத்தில் ஒரு நாள் காட்டில் இருந்து ஒரு பெரிய சிங்கம் வந்தது. அது கிராமத்தையே அச்சுறுத்தத் தொடங்கியது. எல்லா விலங்குகளும் பறவைகளும் ஊர் மக்களும் பதட்டத்தில் இருந்தனர். யாரும் வெளியே வர தயங்கினார்கள். அப்போது சின்ன கோழி ஒரு யோசனை செய்தது. அது ஒரு மோசமான முட்டை ஒன்றை எடுத்துக்கொண்டு சிங்கம் தங்கிய பக்கத்துக்கு பறந்து சென்றது. சிங்கம் சின்ன கோழியை பார்த்தவுடன் அதை சாப்பிட பின்தொடர்ந்தது. பக்கத்தில் ஒரு மரத்தில் ஏறி இருந்து கொண்டு அந்த முட்டையை கூண்டின் கீழே தள்ளியது. அந்த முட்டையின் வாசனை பார்த்த சிங்கம் அதனை சாப்பிட்டது. கூண்டுக்குள் சிக்கிக் கொண்டது. சின்ன கோழி கூண்டை மெதுவாக மூடியது. ஊர் மக்கள் சிங்கம் கூண்டுக்குள் இருப்பதைக் கண்டு வனத்துறை அதிகாரிகளின் உதவியுடன் அதை வனப்பகுதியில் கொண்டு சென்று விட்டுவிட்டார்கள். அந்த நாள் முதல் அந்த சிங்கம் கிராமத்துக்கு வரவே இல்லை. மற்ற கோழிகள் அனைவரும் சின்ன கோழியின் புத்திசாலித்தனத்தை பாராட்டின. அவர்கள் சொன்னார்கள், உடல் சின்னதாயிருந்தாலும் புத்தி பெரியது. உடல் வலிமை இல்லாமலும் கூட புத்திசாலித்தனத்தால் பெரிய பிரச்சனைகளையும் தீர்க்கலாம். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதைகள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதைகள் உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.